முருகனை தரிசிக்க பெண்களுக்கு அனுமதியில்லாத கோயில். குழந்தை வடிவில் காட்சி தரும் முருகப்பெருமானை விரும்பாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அதிலும் பெண்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அளிக்கும் முருகப்பெருமானை பெண்கள் அனைவரும் விரும்புவது வழக்கம். அத்தகைய முருகப்பெருமானை தரிசிக்க பெண்கள் அனுமதிக்கப்படாத அதிசய கோயில் பற்றியும் எதற்காக அவ்வாறு நடத்தப்படுகின்றது என்றும் தெரிந்து கொள்வோம். கேரள மாநிலம் கோட்டயம் அருகில் உள்ள கிடங்கூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்குள் தான் பெண்களை அனுமதிப்பதில்லை. கோட்டயத்திலிருந்து பாலா என்ற ஊருக்கு செல்லும் வழியில் 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கிடங்கூர். இங்கிருந்து பிரியும் சாலையில் 1 கிலோமீட்டர் தொலைவில் இக்கோயில் உள்ளது. பரசுராமர் உருவாக்கிய இந்த கோயிலின் கொடிமரம்தான் கேரள கோயில்களிலேயே உயரமானதாக கருதப்படுகின்றது. கொடிமரம் அருகே நின்றபடிதான் முருகனை தரிசிக்கலாம். அதனால் இங்குள்ள முருகப்பெருமானை பிரம்மச்சாரி முருகன் என்று கூறுகின்றனர். அதேபோல் ஆண்கள் இக்கோயிலில் கேரள பாரம்பரிய முறைப்படி சட்டை அணிந்து செல்வதில்லை. முன்னொரு காலத்தில் கிடங்கூர் அடர்ந்த வனப்பகுதியாக இருந்தபோது கவுன மகரிஷி என்பவர் இங்கு ஆசிரமம் அமைத்து வசித்து வந்தார். அப்போது சீதையை மீட்பதற்காக இலங்கை சென்ற ராமர் ராவணவதம் முடிந்து மீண்டும் திரும்பி வரும்போது கவுன மகரிஷியை சந்திப்பதாக கூறி சென்றார். ஆனால் திரும்பி வரும்போது விரைவில் அயோத்தி செல்லாவிட்டால் பரதன் உயிரை துறந்து விடுவானே என்று கருதி கவுன மகரிஷியை சந்திக்காமலே சென்று விட்டார். சீதை உடனிருந்ததன் காரணமாகவே அவளை பத்திரமாக அழைத்து செல்வதற்காக ராமர் வராமல் சென்றிருப்பார் என்று கவுன மகரிஷி தவறாக நினைத்து விட்டார். அதையடுத்து முருகப்பெருமானை நினைத்து நீயாவது எனக்கு காட்சி தருவாயா என்று வேண்டினார். அப்போது ராமனுக்காவது ஒரு மனைவி, முருகனுக்கோ 2 மனைவி இருப்பதால் எப்படி தனக்கு தரிசனம் தருவார் என்று நினைத்தார். அதன் பின்னர் முருகா, நீ எனக்கு உனது மனைவிகளை விட்டு தனியாக தரிசனம் தர வேண்டும் என்று தினமும் வேண்டி வந்தார். முருகப்பெருமானும் கவுன மகரிஷி விரும்பியபடியே தனித்து வந்து காட்சியளித்தார். அதையடுத்து தனக்கு காட்சியளித்த பிரம்மச்சரிய வடிவில் இவ்விடத்தில் மக்களுக்கு காட்சியளிக்க வேண்டும் என்று முனிவர் கேட்டுக்கொண்டார். அதன் பேரில் முருகப்பெருமானும் ஒப்புக்கொண்டதன்படி கவுன மகரிஷி இங்கே பிரம்மச்சாரி முருகன் சிலையை பிரதிஷ்டை செய்ததால் இக்கோயிலுக்குள் பெண்களை அனுமதிப்பதில்லை. ஆனால் கொடிமரத்திற்கு வெளியே நின்று பிரார்த்தனை செய்யலாம். தினமும் இங்கு குழந்தை வரம் கேட்டு வரும் தம்பதிகளில் பெண்கள் வெளியில் நின்றும் ஆண்கள் சன்னிதானத்திற்குள் சென்றும் குழந்தை வரம் கேட்பர். குழந்தை பிறந்த பின் கூடியாட்டம் என்ற பிரம்மச்சாரி கூத்தை நிகழ்த்துவர். தமிழகத்தை போன்று காவடி துலாபாரம் வழிபாடும் உண்டு. பிரம்மச்சாரியாக இருந்தாலும் திருமண தடையை நீக்க வேண்டி சுயம்வர அர்ச்சனை நடப்பதுதான் இங்கு சிறப்பாகும். குருவாயூரப்பன் போன்றே இங்கே முருகன் கிடங்கூரப்பன் என்று அழைக்கப்படுகின்றார்.